ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. Welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸிலிருந்து புத்தம் புது கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வித்தியாசமான, நம்ம சேனல்லே இது வரைக்கும் அப்லோட் பண்ணாத ஒரு டிஃப்ரெண்டான, கஸ்டமர் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த கரிஷ்மா காட்டன். கரிஷ்மானாலே எல்லாருக்கும் தெரியும், high brand quality cotton saree. அந்த சம்மருக்குலாம் வந்து கரிஷ்மா சாரி கட்டணும் அப்படின்னா கட்டின ஃபீலிங்கே இருக்காது. கரிஷ்மா கெட்டுற ஆளுக்கு தெரியும். நீங்கள் கரிஷ்மா கெட்டுறவங்களா இருந்த அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போய் கரிஷ்மா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. கரிஷ்மா பார்த்துட்டு இருக்கும் போதே என்ன கையில் வந்து நிறைய பேங்கிள் அடுக்கியிருக்காங்களே அப்படின்னு தோணும். பாருங்க, நம்மக்கிட்ட நியூ அரைவல் எக்கச்சக்கமான வளையல் கலெக்ஷன் வந்துட்டே இருக்கு. வளையல் அப்டேட் வந்து ஈவினிங் வந்து லைவ் போட போகிறோம். லைவ்ல மறக்காம வந்துருங்க, நான் ஸ்டேட்டஸ் வைப்பேன். ஓகேவா? இதை வந்து கரிஷ்மா பற்றி இப்போ பார்த்துடலாம். கரிஷ்மா காட்டனில் ஒரு அஞ்சு ஆறு செட்டு கேட்லாக் கலெக்ஷன் வந்திருக்கு. இது வந்து போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே செம்ம சூப்பராக, கிராண்டாக, சூப்பரான லுக்கில் இருக்கு. பியூட்டிஃபுல்லாக இருக்கு. கட் பண்ணி, ஃபுல்லாக கட் பண்ணி. கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதாவது கலர்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்ஸ். நம்ம கடைக்கு வரவங்க எல்லாருமே கரிஷ்மா இல்லையான்னு கேட்காத, சம்மர் ஆரம்பிச்சதுலேருந்து கரிஷ்மா இல்லையான்னு கேட்காத ஆளே கிடையாது. கரிஷ்மா விரும்பிகள் ஜாஸ்தியாக இருக்காங்க. ஏன்னா கரிஷ்மா கெட்டினவங்களுக்கு தெரியும் கரிஷ்மா காட்டனும் நார்மல் காட்டனும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து குவாலிட்டிக்கு தக்கன வந்து அவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். இது ஜஸ்ட்டு 850 ரூபா மட்டும்தான். அவ்வளோ சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். Sky blue colour combination and green colour, pink colour, lavender, ஒரு சூப்பரான ஒரு மண் கலர் அப்படின்னு சொல்லலாம், ஆரஞ்சு கலர்னு கூட சொல்லலாம். க்ரீன் கலர், ப்ளூ கலர், ஒரு ராணி பிங்க் கலர் இல்லை ரெட், அந்த ராணி பிங்க் அண்ட் ரெட் காம்பினேஷன் ஒரு மிங்கிள் ஆன மாதிரி ஒரு கலர். இது எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. சம்மருக்கு கட்டினீங்க அப்படின்னா வெக்கையே தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். காட்டன் saree, Poonam சாரிலாம் வந்து நம்ம வந்து விரும்பி கட்டிட்டு இருக்கோம். காட்டன் saree கெட்டுற அளவுக்கு, காட்டன் saree கெட்டுனாதான் வெயில் வந்து சம்மர் வந்து ஸ்வெட்டிங் ஆகாமல் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை இன்னும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்களா? ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் கலெக்ஷன் வரும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக பார்த்துட்டு ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அவங்களும் வந்து கரிஷ்மா பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 850 ரூபா மட்டும்தான். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்னும் சுவாரஸ்யமான வித்தியாசமான கரிஷ்மா காட்டன்லாம் இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
கரிஷ்மால இன்னொரு கலர் சார்ட்டிங் பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்டர் கான்செப்டில் கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு சுங்கடி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சாரியும் கலரு அவ்வளோ சூப்பராக இருக்குது. லட்டு மாதிரி இருக்குங்க சாரி எல்லாமே. எடுத்து கட்டணும் போல் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பரான பார்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. சாரி கிளாத்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது சாரி. சாரியோட காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்யூட்டான காம்பினேஷனாக இருக்குது. பார்டர் ஒர்க் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலருக்கு ரொம்ப சூப்பரான ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூக்கும் ஒரு மெரூன் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான ஒரு ராயல் ப்ளூவுக்கு ஒரு அதாவது மெஜந்தா கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேண்டா கலர், அதாவது ரெட்டுக்கு வந்து க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான க்ரீன் அண்டு இதுவும் வந்து ஃபேண்டா கலர்னு தான் சொல்லலாம். அப்புறம் வந்து க்ரீன் கலருக்கு ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு வெந்தய கலருக்கு க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ராணி பிங்க் கலருக்கு க்யூட்டான ஒரு நேவி ப்ளூ கலர் பார்டர் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இந்த கான்செப்ட்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ ராயல் லுக்காக இருக்குது. இது வேணும்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து எங்கிட்ட 4 செட்டு மட்டும்தான் இருக்குது. நான் காமிக்கிற கலர் சார்ட் மட்டும்தான். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான ரொம்ப அழகான கரிஷ்மா காட்டன்லாம் வந்துகிட்டே இருக்குது. கரிஷ்மா விரும்பிகள் யார் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கே தெரியும் யாரெல்லாம் கரிஷ்மா கிட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணிடுங்க கரிஷ்மா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இன்னொரு வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ரொம்ப சூப்பரான கான்செப்டில் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் கரிஷ்மா தான். கரிஷ்மா காட்டன்லேயே எவ்வளோ வகை இருக்குது பாருங்கள். கரிஷ்மா கான்செப்டில் இது வந்து கொடி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி இப்போ நம்ம பார்க்காத கலர் காம்பினேஷனாக தான் இருக்குது. பார்டர் ஒர்க்கும் உள்ளோட ஃப்ளவரும் கொடுத்துருக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி, வீடியோ போட்டோன்னே இது வந்து ஷோல்ட் அவுட் ஆயிரும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு நவாப்ல கலருக்கு ரெட் கலர் காம்பினேஷன், ஒரு டார்க் கலருக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன், க்ரீன் கலருக்கு அது உல்ட்டாவாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு ஆஷ் கலருக்கு மெஜந்தா கலர் காம்பினேஷன், ஒரு டார்க் மெரூன் சாரி ஒரு வெந்தய கலருக்கு லாவெண்டர் கலர் காம்பினேஷன், ஆஷ் கலருக்கு ஒரு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன். அந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேடிஸ்லாம் அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்குது சாரீ. சாரீ வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து கலர் சார்ட்டிங் நம்மக்கிட்ட 3 செட்டு தான் வந்திருக்கு. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் ஆஃபர் கலெக்ஷன் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இன்னும் குயூட்டான சூப்பரான டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனோட சந்திக்கலாம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கரிஷ்மா இல்லாமல் நார்மல் காட்டன் வந்திருக்குங்க. அந்த காட்டன் வீடியோவும் பார்த்துடலாம். வீடியோ போடதாங்க நம்மக்கிட்ட டைம் இல்லை, சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அந்த காட்டனையும் பார்த்துடலாம். ரொம்ப சூப்பரான கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கு. இது வந்து கரிஷ்மா கிடையாது, ஜெயா சாரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. குட்டியாக பிரிண்ட் கிடையாதுங்க, அது ஃபுல்லாகவே ஜரியில் பண்ணியிருக்காங்க. இந்த குட்டி பார்டர் கான்செப்டில் நிறைய கஸ்டமர் எங்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. பாருங்கள் அந்த லேடிலாம் கெட்டியிருக்காங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. பிளாக்கு, ஒரு நவா black colour, navy blue colour, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கிட்ட வந்து உங்களுக்கு 6 பீஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது இந்த செட்டில். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மாவு புட்டால கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து போகாது, ஈஸியாக போகாது. உங்களுக்கு குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடும், என்ன கலெக்ஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சூப்பரான கலெக்ஷனோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.